அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு ருசியான Rava Pongal அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருள்கள்: ரவை 1/2 கிலோ, இது 500 கிராம்ங்க. பாசிப்பருப்பு 200 கிராம். நான் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் தேவையான அளவு, நெய் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன், தாளிக்க சீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், முந்திரி பருப்பு 15 நம்பர் எடுத்திருக்கேன். பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன், இஞ்சி ஒரு சின்ன துண்டு பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, உப்பு வந்து தேவையான அளவுங்க. இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சிடலாம். இப்போ நாம் எண்ணெய் சேர்த்துடலாங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா நான் 2 கரண்டி சேர்த்துருக்கேன். கூடவே நாம் நெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நெய் நல்லா காஞ்சிச்சிங்க. இப்போ நாம் சீரகத்தை சேர்த்துடலாம். கூடவே நாம் மிளகு சேர்த்துடலாம். இப்போ நாம் முந்திரி பருப்பையும் சேர்த்துலாங்க. நாம் பொடியாக நறுக்கி வச்ச இஞ்சியும் சேர்த்துடலாம். இதை நல்லா வறுத்துக்கோங்க. நாம் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாங்க. கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கோங்க. நாம் ரவை சேர்த்துடலாங்க. வறுக்காத ரவையாக இருந்தால் நீங்கள் நல்லா வறுத்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து வறுத்த ரவை தான் சேர்த்துருக்கேன். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் வேக வச்ச பாசிப்பருப்பை இதில் சேர்த்துடலாம். இப்போ நாம் தண்ணி சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா 1 கப்பு ரவைக்கு 2 கப்பு தண்ணிங்க. நான் வந்து 1 கப்பு தண்ணியில் பாசிப்பருப்பை கலந்து சேர்த்துருக்கேன். மீதி இன்னொரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இந்த ஸ்டேஜை நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு நெய் பிடிக்குன்னா நீங்கள் இன்னும் 2 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாங்க.
அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நாம் தட்டுக்கு மாற்றிக்கலாம். ருசியான Rava Pongal சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி எடுத்திருக்கேன். செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.